அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். இந்த முக்கியமான பதிவு அப்படின்னு சொல்லி வரும்போது ஜோதிடத்தில் வந்து எட்டு விதமான சூத்திரங்கள் இருக்கு. இங்கிலீஷில் சொன்னோம்னா ரூல்ஸ். இந்த ரூல்ஸை பற்றி எல்லாரும் நல்லா தெரிஞ்சுக்கிடணும். ரூல்ஸ் தெரியாமல் ஜாதகம் பார்த்து வந்து யாரும் ஜெயிக்க முடியாது. அப்படி என்ன ரூல்ஸ் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இதுதான் ஜோதிடத்தில் இருக்கிற எட்டு விதமான பாயிண்ட்டுகள். இந்த எட்டு விதமான பாயிண்ட்டுகளை வந்து எந்த ஒரு மனிதன் சரியாக கடைபிடிக்க தெரிகிறானோ ஜோதிடம் சொல்பவர்களுக்கு அதை சுட்டி காட்டணும். இதில் நன்மையான விளைவு இருக்கிறது, தீமையான விளைவு இருக்கிறது, கஷ்டம் இருக்கிறது, சங்கடங்கள் இருக்கிறது என்பதை எந்த ஒரு மனிதன் சுட்டி காட்டுகிறானோ அவன்தான் திறமையான ஜோதிடன். அப்ப முதல் ரூல்ஸ் ஒன்று அஞ்சு அம் ஒன்று அஞ்சு ஒம்பது என்பது சுப விளைவு. ஒன்று அஞ்சு லக்கணம் பிளஸ் அஞ்சாம் இடம் ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு எப்பவுமே சுப விளைவுகளைத்தான் கொடுக்கும். சுபந்தான். அதை தவிர ஒன்னஞ்சு ஒன்பது என்பது சுபத்தை தவிர வேறு ஒன்றும் தருவதற்கு அதற்கு விதி கிடையாது, விதி கிடையாது. அப்ப யார் ஒருவருக்கு ஒன்று அஞ்சு ஒன்பதில் உட்கார்ந்து திசை நடத்தினால் அது சுப விளைவுகளைத்தான் கண்டிப்பாக கொடுக்கும், அதில் மாற்றம் கிடையாது. சுப விளைவு என்பது சந்தோஷம், சந்தோஷத்தை தான் கொடுக்கும் என்பது வந்து சாஸ்திர விதி. அப்ப அந்த சந்தோஷத்தை தான் கொடுக்கும் என்பது சாஸ்திர விதி என்று தெரிந்த பிறகு நாம் யார் ஒருவருக்கு லக்கணத்திலிருந்து திசை நடத்தினாலும், அஞ்சாம் இடத்திலிருந்து திசை நடத்தினாலும், ஒன்பதாம் இடத்திலிருந்து திசை நடத்தினாலும், லக்கணாதிபதி நட்சத்திரத்திலிருந்து திசை நடத்தினாலும், லக்கணத்துக்கு ஐந்து குடையவன் நட்சத்திரத்திலிருந்து திசை நடத்தினாலும், ஒன்பது குடையவன் நட்சத்திரத்திலிருந்து திசை நடத்தினாலும் அது சுப விளைவுகளையே தரும். இது ஒன்னாவது ரூல். ரெண்டாவது ரூல் மூணு பண்ண பதினொன்னு. மூணு பதினொன்னு என்று சொல்லக்கூடியது விருத்தி, பிற விருத்தி, நல்ல விருத்தியை கொடுக்கும். ஒருத்தனுக்கு மூணாம் இடத்திலிருந்து ஒரு திசையை நடத்தியது என்று சொன்னால் அவன் விருத்தி ஆவான். பதினோராம் இடத்திலிருந்து திசை நடத்தினால் அவன் விருத்தி ஆவான். மூணாவது நட்சத்திரம் மூணாம் இடத்திற்குரியவருடைய நட்சத்திரம், மூணாம் இடத்திற்குரியவருடைய நட்சத்திரம் அது எப்படி இருந்தாலும் சரிதான், அதை நீங்க தாராபலம்லாம் இருக்க. மூணாம் இடத்திற்குரியவருடைய நட்சத்திரத்திலிருந்து ஒரு திசை நடத்தினால் அவனுக்கு விருத்தி ஏற்படும். அதே சமயத்தில் பதினொன்னுக்குடையவனுடைய நட்சத்திரத்திலிருந்து திசை நடத்தினால் அவன் விருத்தி ஆவான். இங்க தைரியமாக சொல்லலாம். நீங்கள் உங்களுக்கு சுயமாக ஜாதகம் பார்க்க தெரிந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் அதை பயன்படுத்தினீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. அதனால இதை வந்து நீங்கள் வந்து முதல்ல தெரிஞ்சு கொள்ளுங்க. அதற்கடுத்து அதற்கடுத்து வந்து என்ன சொல்றான்னா, ரெண்டாம் இடம். ரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய ரெண்டாம் இடத்திலிருந்து ஒரு திசை நடத்தினால் அது விருத்தியை கொடுக்கும். ரெண்டாம் இடத்திலிருந்து ஒரு திசை நடத்தினால் அது விருத்தியை கொடுக்கும். அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ரெண்டாவது கட்டத்திற்குண்டான நட்சத்திரத்திலிருந்து திசை நடத்தினாலும், ரெண்டாவது கட்டத்திற்குண்டான ரெண்டாம் இடத்திற்குண்டிய நட்சத்திரத்திலிருந்து ஒரு திசை நடத்தினால் அந்த திசையில் அவன் ஒரு விருத்தியான நபராக வந்து விடுவான். இதை நான் சொல்ல சாஸ்திரம் சொல்லுது. அதற்கடுத்து எட்டாம் இடம். எட்டாம் இடத்தில் இருந்து ஒரு திசை நடத்தினால் எதிர்மாறான விளைவுகளை நீங்கள் கண்டிப்பாக சந்தித்தே ஆகணும். எதிர்மறையான விளைவு, எதிரான விளைவு, நமக்கு பாதகமான விளைவு, இது கண்டிப்பாக நடக்கும். ரெண்டாவது எட்டுக்குடையவன், எட்டாவது கட்டத்திற்குடையவனுடைய நட்சத்திரத்திலிருந்து திசை நடத்தினாலும் எதிர்மாறான விளைவுதான் நடக்கும். அப்ப மரணங்கள் நடக்கலாம், விபத்துக்கள் நடக்கலாம், ம மனம் ஒவ்வாத நிகழ்வுகள் நடக்கலாம், சங்கடங்கள் நடக்கலாம், பிரச்சனைகள் நடக்கலாம், எல்லாமே நடக்கலாம். இதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். ஒருவனுக்கு ஏழாம் இடத்தில் இருந்து ஒரு திசை நடத்துகிறது என்று சொன்னால் அதற்கு என்ன சொல்வீங்க? ஏழுக்குடையவன். ஏழுக்குடையவனுடைய நட்சத்திரத்திலிருந்து ஒரு திசை நடத்தினாலும் அது சம விளைவுகளை கொடுக்கும். சம விளைவு, சம விளைவு தான். தராசு மாதிரி இந்த பக்கமும் சாயாது, இந்த பக்கமும் சாயாது. ஏழாம் இடம் என்பது ஒரு தராசு மாதிரி அந்த சம விளைவை கண்டிப்பாக கொடுக்கும். சம விளைவு என்பது சமமான ஒரு அமைப்புல ரொம்பையும் இல்லாம குறைச்சலும் இல்லாமல் சமமான அளவில் கண்டிப்பாக கொடுக்கும். அதற்கு அடுத்து இந்த இடையில துண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்கு. இடையில துண்டிக்க துண்டிக்கக்கூடியது எப்ப நாலாம் இடத்திலிருந்து ஒரு திசை நடத்தினால் அது உடனே துண்டிச்சிடும்.
நாலாம் இடத்திலிருந்து ஒரு திசை நடத்தினால் துண்டிக்கும், நல்லது செய்யாது, நல்லது செய்யாது, துண்டிக்கும். நாலாம் இடத்திற்குரியவனுடைய நட்சத்திரத்திலிருந்து திசை நடத்தினாலும் துண்டிக்கும், கட் பண்ணிரும். பத்தாம் இடத்திற்குண்டானவன் பத்தாம் இடத்துல இருந்து பத்தாம் இடத்துல இருந்து ஒரு திசை நடத்தினாலோ, பத்துக்குடையவனுடைய நட்சத்திரத்திலிருந்து ஒரு திசை நடத்தினாலோ இடையில துண்டிச்சுட்டு போயிடும். கொஞ்ச காலம் வந்து அது ஓடும், பிறகு சுத்தமா துண்டிச்சுட்டு போயிடும். அப்ப நாலாம் இடம் என்பது என்னது? தாய். எவ்வளவு நாளைக்கு அதோட கண்டினியூவா இருப்போம் நம்ம? ஒரு குறிப்பிட்ட ஏஜ் வரை. அதுக்கப்புறம் கல்யாணம் முடிச்சிருவோம், அதுக்கப்புறம் வந்துருவோம். அப்ப அது துண்டிச்சிருச்சா பத்தாம் இடம். வேலையில எவ்வளவு நாளைக்கு இருப்போம்? அறுபது வயசு வரைக்கும் தானே. அதுக்கு பிறகு கண்டிப்பாக வந்து என்ன சொல்லலாம், மனிதனுக்கு சோறு ஊரம் எல்லாம் வரும். அப்ப கொஞ்ச நாள் விட்டு ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு வந்து துண்டிக்க கூடியது பத்தாம் இடம். நாலும் பத்தும், நாலு உடனே துண்டிக்கும், பத்து வந்து என்ன சொல்றான்னா கொஞ்ச நாள் கழிச்சு துண்டிக்கும். இதை தெரிந்து கொள்ளுங்கள். ஆறாம் இடம். இன்னைக்கு வரைக்கும் ஆறாம் இடத்தை வந்து எல்லாரும் நாம் வந்து குறைத்தான் ரோகஸ்தானம், பிரச்சனைக்குரிய, அது அப்படி அல்ல. பிறர் உதவி செய்யக்கூடிய ஸ்தானம் தான் ஆறாம் இடம். பிறர் உதவி, ஆறாம் இடம் என்பது ஒரு உபஜயஸ்தானம். ஆறாம் இடத்தை வந்து ஒரு நாம் வைத்து ஒரு வெற்றி பெறலாம், உபஜயஸ்தானம். அதனால ஆறாம் இடத்திற்குள் இடத்திலிருந்து ஒரு திசை நடத்தினால் பிறர் உதவி நமக்கு கிடைக்கும். ஓகே, அதற்கடுத்து பிறர் உதவி கண்டிப்பா கிடைக்கும், அதுல எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் பிறர் உதவி கிடைக்கும். ஆனால் அந்த பிறர் உதவியிலையும் வந்து என்ன சொன்னா போய் மாட்டிக்கிடக்கூடாது. ஏன்னா அது ஒரு விதத்தில் வந்து உபஜயஸ்தானம் தான். ஆறாம் இடத்திற்குண்டானவருடைய நட்சத்திரத்தில் இருந்து நடத்தினாலும் பிறர் உதவி நமக்கு கிடைக்கும். ஆனால் அதுல போய் மாட்டிக்கொள்ளக்கூடாது, லயனமாக இருக்கணும் அப்படிங்க. அதற்கடுத்து பன்னெண்டாம் இடம். பன்னெண்டாம் இடத்திலிருந்து ஒரு திசை நடத்தினால் பக்க விளைவுகள் ஏற்படும், துண்டிக்கும், கட் பண்ணி விட்டுரும். முதல்ல வந்து ஒரு ஆசையை தூண்டி பிறகு கட் பண்ணி விட்டுரும். அப்ப பன்னிரெண்டாம் இடம் என்பது பக்க விளைவுகளை கொடுக்கக்கூடியது, துண்டிக்கு. இப்படித்தான் பார்த்து ஜோசியர். ஒன்னு அஞ்சு ஒன்பது என்பது சுப விளைவுகளையும், மூணு பதினொன்னு என்பது பிற விருத்தியையும், ரெண்டாம் இடம் என்பது விருத்தியையும், எட்டாம் இடம் வந்து எதிர்மறையான விளைவுகளையும், ஏழாம் இடம் என்பது சம விளைவுகளையும், நாலு பத்து என்பது இடையில் துண்டிக்கக்கூடிய ஒரு விஷயமாகவும், ஆறாம் இடம் என்பது பிறர் பிறர் உதவி கிடைக்கக்கூடிய ஒரு நிலையை சுட்டிக்காட்டும், பனிரெண்டாம் இடம் என்பது பக்க விளைவுகளை கண்டிப்பாக கொடுக்கும், துண்டிக்கும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுகிறது. இதெல்லாம் கூட்டி கழிச்சு பாருங்க, கரெக்டா நான் சொல்றது கரெக்டா வரும். இது வந்து ஜோதிடத்தில் சொல்லப்பட்டுள்ள வந்து ஒரு அற்புதமான ரூல்ஸ். இந்த ரூல்ஸ் கரெக்டாவே நடக்கும்.
சுகம் எல்லாமே ஜோதிடத்தின் மூலமாக கரெக்டா நம்ம வந்து கணிக்க தெரிந்து கொண்டோம் என்று சொன்னால் அந்த கணிதம் சிறப்பானதாகவே இருக்கும். புரிய தெரிஞ்சுக்கிட்டா சிறப்பானதாகவே இருக்கும். எதிர்நீச்சல் போடக்கூடாது ஜோதிடத்தில். எதிர்நீச்சல் போடாமல் நாம் சமமான நோக்கோடு போங்க. கண்டிப்பாக வந்து அது ஒரு வெற்றியை, ஜோதிடம் வந்து இன்று வரை வெற்றியை கொடுக்கும். ஆனால் போராட்டத்தையும் கொடுக்கும், போராட்டத்தையும் கொடுக்கும், ஆனால் வெற்றியையும் கொடுக்கும். அதை சமாளித்து அதிலிருந்து வெற்றி பெறக்கூடிய அமைப்பு தான் ஜோதிடம். அதனால் ஜோதிடத்தை நம்புங்கள். நம்பாமலாம் போயிடாதீங்க, நம்புங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்புங்க. உங்களை யாரும் வேண்டானே சொல்லலை, நம்புங்கள். ஆனால் ரொம்ப நம்பி ஏமாந்து போய் விடாதீர்கள். ஜோதிடர்கள் கடவுள் அல்ல. ஜோதிடர்கள் என்ன கடவுளா? உங்களை மாதிரி மனுஷன் தான். ஏன்னா உங்களோட கொஞ்சம் எக்ஸ்ட்ரானரியான வந்து ஒரு ப்ரிப்பரேஷன் ஆஃப் விவேகத்தையும் அறிந்திருக்கக்கூடிய ஒரு அறிவுஜீவியாக இருப்பார்களே தவிர அவர்கள் கடவுள்கள் அல்ல. அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய குலதெய்வத்தையும் உங்களுடைய மாதா பிதா குரு தெய்வத்தையும் நீங்கள் வழிபாடு செய்து வந்தீர்கள் என்று சொன்னால் உங்கள் வாழ்க்கை சீரும் சிறப்புமாக இருக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.